Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மாதம் ஆயிரம் ரூபாய் வாங்கின்னு வர ஸ்கீமில் ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களுக்கும் அந்த பெண்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணிவிட்டு பணத்துக்காக வெரிஃபிகேஷன்லாம் வந்து முடிச்சுட்டு வெரிஃபிகேஷன் பண்ணாத வெயிட் பண்ணுற பணத்துக்காக வெயிட் பண்ணுற எல்லா பெண்களுக்கும் மகிழ்ச்சியான அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா அமைச்சர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக துணை முதலமைச்சர், நிதி அமைச்சரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அறிவிப்பை முக்கியமான நோட்டாக வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. தயவு செய்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத வந்து பாருங்கள். ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களுக்கும் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பாயிண்ட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம், கிரேஸ் பாயிண்ட்டாக. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக வந்து அப்ளை பண்ணிவிட்டு கலாய்வு நிறைய பேருக்கு வந்து நடைபெற்றுன்னு வருது. அது சம்மந்தமாகவும் நம்ம வீடியோ வந்து போட்டுன்னு வந்தோம். அந்த கலாய்வு ப்ராசஸில் முக்கியமாக வந்து உங்களுக்கு முடிவடைந்திருந்தால் எது போல் எஸ்எம்எஸ் வந்து வரும், அடுத்த கட்டமாக என்ன ப்ராசஸ் வந்து நடக்க போகுது, எப்போ வந்து பணம் ஆயிரம் ரூபாய் ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோட லாஸ்ட்டில் ஒரு இம்பார்ட்டண்டான பாயிண்ட் திடீர் அறிவிப்புகளாக வந்து வெளியாயிருக்கு. அதையும் வந்து கூடுதலாக வந்து ஆட் பண்ணி இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் பணம் வந்து ஒரு சிலவங்க நடுவில் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லி வந்திருக்காங்க. அவங்களுக்கான கமாண்டுக்கான ரிப்ளை, அதாவது குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கலாய்வு முடிஞ்சிடுச்சு, ஆனால் கமாண்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணாத இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒருத்தர் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கான நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் கமாண்டுக்கும் வந்து இன்றைக்கி ரிப்ளை வந்து கொடுக்க போகிறோம். அதாவது வெரிஃபிகேஷன் முடிஞ்சவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் பணம் வராத இருக்குது ஒரு சிலவங்களுக்கு, அவங்களுக்கான வெரிஃபிகேஷனுக்கான ரிப்ளை வந்து கொடுக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் வந்து பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு முன்கூட்டியே வந்து சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தில் வரக்கூடிய அப்டேட், அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் துணை முதலமைச்சர்கிட்ட வந்து வரக்கூடிய அறிவிப்புகள், செய்தி வெளியீடு, இதை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் அப்டேட்டடான வீடியோவாக நம்ம சேனலில் வந்து போஸ்ட் பண்ண வரோம். அது மட்டும் இல்லாமல் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம் வந்து வரப்போகுது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் புதிய விண்ணப்பம் இதுக்கு மேலே வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நினச்சிருந்தாங்க, சொல்லின்னு வந்திருந்தாங்க கமெண்ட் பாக்ஸில். ஆனால் நம்ம சேனலில் மட்டும்தான் புதிய விண்ணப்பம் வரும், அதுக்கான அறிவிப்பு வந்து வெளியாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதே போல் அறிவிப்பு வெளியாகி கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக புதிய விண்ணப்பத்துக்கான ஏற்பாடுகள் அப்ளிகேஷன் வந்து நடைபெற்றுன்னு வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய டவுட்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோஸில் சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருக்காங்க. அவங்களுக்கான பதில்களும் வந்து கொடுத்து அவங்க ஆயிரம் ரூபாய் பணம் வர்றதுக்கு என்னென்ன சொல்யூஷன்லாம் வந்து தேவையோ எல்லாமே வந்து பெற்றுன்னு வந்திருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனை தொடர்ந்து இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்புகள் எல்லாமே உங்களுடன் ஸ்டாலினில் அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து வெளியேன்னு வருது அப்படின்னே வந்து சொல்லலாம். குறிப்பாக வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் தமிழ்நாடு முழுக்கும் பல்வேறு மாவட்டங்கள் நடைபெற்று நடத்தப்பட்டு வருகிறது. இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத விண்ணப்பங்கள் மகளிர் உரிமை தொகை வேண்டியே வந்து பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது இந்த முகாமில் வந்து கவர்மெண்ட்டுக்கான ஃபெசிலிட்டியில் வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டுலேருந்து ஐம்பத்தி மூணு சேவைகள் வந்து நீங்கள் பெற முடியும். முக்கியமாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கும் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஐம்பது சதவீத விண்ணப்பங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேண்டியே வந்து வந்திருக்கிறதா வந்து தகவல் வந்து வெளியாயிருக்கு. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்ற அப்டேட் கொடுத்தார்கள் தமிழ்நாடு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு. இதன் மூலம் கிறிஸ்துமஸுக்கு பரிசாக பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும் என்று எதிர்பார்ப்பும் வந்து எழுந்துள்ளது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை பணம் வந்து டிசம்பர் மாதம் வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசு தகவல் மூலியமாக வந்து கேள்விகள் வந்து எழுந்தப்பட்டிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீமில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாலும் இப்போ ரீசனாக வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலினில் வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து கலாய்வு, அது மட்டும் இல்லாமல் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் தொடர்ச்சியாக வந்து நடைபெற்று வருது அப்படின்ற அறிவிப்பும் வந்து வெளியே இருக்குது. முக்கியமாக தமிழ்நாடு அரசின் முக்கிய நலத்திட்டங்களில் ஒன்றான கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் தகுதி உள்ள குடும்ப தலைவருக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் நேரடியாக வங்கிக் கணக்கில் வழங்கும் வகையில் தொடங்கப்பட்டது. ஆனால் பலரும் தகுதியாக இருந்தும் இந்த தொகை பெறவில்லை என குறை கூறி வந்தனர். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து ஆட்சியில் இருக்கிற தமிழ்நாடு அரசு திமுகவின் சார்பில் வந்து பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய முக்கிய வாக்குறுதிகள் ஒன்றாக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வந்து இருந்தது. அதில் வந்து வாக்குறுதிகள் வந்து திமுக வந்து வெளியிடும் போது அனைத்து மகளிர்களுக்கும் மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் தகுதியான பெண்களுக்கு மட்டும்தான் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதன் நோக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்ளை பண்ணிட்டு பணம் இல்லாத வந்திருந்தாங்க. இந்த குறையை தீர்க்கும் வகையில் ஏற்கனவே வந்து மேல்முறையீடு செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வந்து வெளியிட்டிருந்தாங்க இரண்டு வருடத்துக்கு முன்னாடி. இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் அனைத்து தகுதியுள்ள பெண்களுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் சேர்க்கப்படுவார்கள் என்று அறிவித்திருந்தார். அதற்காக தற்பொழுது உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் மூலம் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான புதிய மனுக்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்கள் வந்து பெறப்பட்டு வருது. இதில் நிறைய தளர்வுகள் வந்து வெளியிட்டிருக்காங்க தமிழ்நாடு அரசு மூலிமா. அதையும் வந்து இந்த வீடியோவில் கண்டினியூவாக வந்து நம்ம வந்து மென்ஷன் பண்ண வரோம். அந்த தளர்வுகளை வந்து தளர்த்தப்பட்டதுனால உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்க நிறைய வாய்ப்பு இருக்குது. இது முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த முகாம் பொறுத்த அளவுக்கு கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி தொடங்கிய இந்த முகாம்களில் நாற்பத்தைந்து நாட்களுக்குள் மனுக்கள் ஆய்வு செய்து தகுதியானவர்களுக்கு உரிமைத் தொகை வழங்கப்படும் என்று அரசு அறிவித்துள்ளது. இந்த முகாம்களில் பெறப்பட்ட மனுக்களின் பாதிக்கு மேல் கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வேண்டி இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் தங்கள் விண்ணப்பம் நிலை குறித்து பலரும் விண்ணப்பித்த பெண்கள் பலரும் குழப்பத்தில் இருந்து வருகிறார்கள். இதனைத் தொடர்ந்து அரசு தற்போது கலாய்வியை தொடங்கியுள்ளது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பதினாறாம் தேதியிலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு கிராமப்புறங்களில் வந்து தமிழ்நாடு முழுக்க அப்ளை பண்ணி வராங்க பெண்கள். இதில் முக்கியமாக நாற்பத்தைந்து நாட்களில் வந்து மனுக்களுக்கு தீர்வு செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது வரைக்கும் வந்து செய்யாத இருந்தது. தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கலாய்வு வந்து விஏஓ, விஏஓ அசிஸ்டன்ட், மணிகார் இது போல் வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறை அதிகாரிகள் மூலிமா கலாய்வு ப்ராசஸ் பயனாளிகளின் விண்ணப்பதாரர்களின் வீட்டுக்கே சென்று டைரக்டாக வந்து அவங்க கொடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து கரெக்டாக அப்படின்றத கலாய்வு செய்ய அரசு வந்து அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதிகாரிகளும் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கலாய்வு வந்து செய்துன்னு வராங்க. ஒவ்வொரு விண்ணப்பமும் நேரடியாக அலுவலர்கள் சரிபார்க்கப்படும் எனவும் ஒரு நாளைக்கு சுமார் நூறு மனுக்கள் பரிசீலிக்கப்படும் என்ற சுற்றறிக்கையும் வெளியிடப்பட்டிருந்தது. அதாவது ஒரு ஒரு அதிகாரிகள் வந்து நியமிக்கப்பட்டு அந்தந்த ஏரியாவுக்கு ஒரு ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூறு மனுக்களை வந்து பரிசீலிக்கப்படணும் அந்த அதிகாரி அப்படின்னு வந்து சுற்றறிக்கைகளும் வந்து தமிழ்நாடு அரசு மூலியமாக வந்து வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் மகளிர் உரிமை தொகை எப்பொழுது வழங்கப்படும் என்ற அடுத்த அப்டேட் வந்து கொடுக்க முடியுமா அப்படின்னு வந்து தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு சார் வந்து கேட்டிருந்தாங்க. அவர் ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை, தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து மகளிர் சுய உதவிக்குழு கடன் உதவி வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது குறிப்பாக வந்து சொல்லணும்னா விருதுநகரில் வந்து பார்த்தீங்கன்னா மகளிர்களுக்கு கடன் உதவி வழங்குற சுய உதவி குழுலாம் வந்து விழா வந்து நடைபெற்றிருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அப்டேட்டை வந்து ரீசனாக வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பற்றி அது ஃபுல்லாக வந்து டீட்டெயிலாக என்னென்ன அப்படின்றது இப்போ டீட்டெயிலாக நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்ப்போம். ஆனால் நிதியமைச்சர் பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து முதலமைச்சரின் அறிவிப்புக்கேற்ப இது வந்து மாறுபடலாம் அப்படின்ற இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்கார். இதில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கலந்து கொண்டு நூற்றி எண்பத்தி ஓரு மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்த ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு ரூபாய் பதினோரு புள்ளி அறுபத்தி எட்டு கோடி மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பேசிய அவர், நாற்பது ஆண்டுகளுக்கு முன் தர்மபுரியில் முன்னாள் முதல்வர் கலைஞர் மகளிர் உரிமை தொகை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி தொடங்கிய இந்த திட்டத்தின் தமிழகம் முழுவதும் மகளிர் சுய உதவிக்காக நிற்கிறது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணாங்க. தமிழக அரசு மகளிர் முன்னேற்றத்துக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக பெண்களின் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்பட்டுள்ளது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதாவது ரீசனாக வந்து இப்போ மென்ஷன் பண்ணது என்னன்னா, இந்த மகளிர் சுய உதவி குழுவும் வந்து க திமுக அரசால் தான் வந்து கலைஞர் கருணாநிதி, முன்னாள் முதல்வர் கருணா கலைஞர் கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்டது அப்படின்றத வந்து பேசிட்டு அது சம்மந்தமாக வந்து ஒரு சில இன்ஃபர்மேஷன்லாம் வந்து குறிப்பிட்டிருந்தார். இருந்தாலும் வந்து பல்வேறு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வழங்கப்படுமா அப்படின்ற கேள்விகளும் வந்து எழுப்பின்னு வந்திருந்தாங்க. அது சம்மந்தமாக வந்து பேசிய அவர் ஒரு சில அப்டேட்டை வந்து ரீசனாக வந்து கொடுத்திருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். விருதுநகர் மாவட்டத்தில் உங்களுடன் ஸ்டாலின் உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தின் கீழ் அறுபதாயிரம் மனுக்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதில் எழுபத்தைந்து சதவீத மனுக்கள் தீர்வு காணப்பட்டுள்ளது. இங்கு பெறப்படும் மனுக்கள் ஐம்பது சதவீதம் மகளிர் உரிமை தொகை கேட்டு விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பித்திருக்கிறார்கள். தகுதியுள்ள எல்லாருக்கும் பயன்பெற வேண்டும் என்பதில் சில தளர்வுகளும் வந்து வழங்கப்பட்டுள்ளது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ ரீசனாக வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பேசிய அவர் முக்கியமாக வந்து இந்த மாவட்டத்தில் அறுபதாயிரம் மனுக்கள் வந்து வழ கிடைக்கப்பட்டிருந்தது. அதில் எழுபத்தி எழுபத்தைந்து சதவீத மனுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தீர்வு காணப்பட உள்ளது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீத மகளிர் உரிமை தொகை கேட்டு தான் வந்து விண்ணப்பம் வந்து செய்திருக்கிறதா வந்து அவரும் வந்து அப்டேட்டாக வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். தகுதியுள்ள எல்லாருக்கும் பயன்பெற வேண்டும் என்பதில் தான் தளர்வுகளும் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வழங்கப்பட்டிருக்கு அப்படின்றதையும் வந்து அவர் முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதனைத் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து சட்டப்பேரவையில் துணை முதலமைச்சர் ஒரு சில இன்ஃபர்மேஷனும் வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது முதல்வரின் அறிவிப்பின் பேரில் டிசம்பர் பதினைந்தாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை புதுசாக வந்து அப்ளை பண்ணவங்களுக்கு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுதுன்னு அதை வந்து முக்கியமாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். விண்ணப்பங்களில் நவம்பர் மாதம் பரிசீலனை தகுதியுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு உரிமை தொகை முதலமைச்சர் வழங்குவார் என கூறியுள்ளார். இதன் மூலம் டிசம்பரில் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னதாக டிசம்பர் பதினைந்தாம் தேதி வாக்கில் தகுதியுள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படமா என எதிர்பார்க்கப்படுகிறது அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் வந்து வெளியாக இருக்குது. நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கே வந்து தெரியும், டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் தவணை பணம் வந்து உங்களுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத, அதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் வந்து முன்கூட்டியே எஸ்எம்எஸ்ஸாக வந்து வரும், தகுதியான பயனாளிகளுக்கு முக்கியமாக வந்து கலாய்வு ப்ராசஸ் எப்படிலாம் வந்து நடக்கும் அப்படின்றது சம்மந்தமாகவும் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கமெண்ட் பாக்ஸில் நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டுன்னு வந்திருக்காங்க. அதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து ஒரு கமெண்ட் பாக்ஸ் வந்து வந்திருந்தது. அதாவது ப்ரோ கலாய்வு முடிந்ததெல்லாம் ஒரு மாதத்துக்கு மேல் ஆயிடுச்சு, அதாவது கலாய்வு முடிந்தெல்லாம் ஒரு மாதத்துக்கு மேல் ஆயிடுச்சு ப்ரோ, இன்னும் அதான் திரும்ப வந்து அதே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ரோ கலாய்வு முடிந்து ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு, எந்த எஸ்எம்எஸும் வந்து வரல அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கார். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து எல்லாருக்கும் காமனாக இருக்கிற கொஷின் தான், கலாய்வு முடிஞ்சதுக்கப்புறம் எந்த எஸ்எம்எஸும் வந்து வரல, அடுத்த கட்டமாக பணம் ஏறுமா ஏறாதா அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கான பதில் வந்து எது போல் எஸ்எம்எஸ் வரும் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் புதுசாக வந்து விண்ணப்பிச்ச இன்னொரு சப்ஸ்கிரைபரும் வந்து பார்த்தீங்கன்னா ரீசனாக வந்து ஒரு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தார். இது எல்லாமே வந்து முக்கியமான கமெண்ட் மட்டும் நம்ம அதுக்கான பதில் வந்து கொடுக்கலாம்னு வந்து இருக்கும். இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள், இது போல் கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணலாமா வீடியோவில் அப்படின்றத. பிரதர் த்ரீ டைம் அப்ளை பண்ணியாச்சு, இது வரைக்கும் யாரும் எந்த தகவலும் சொல்லவில்லை, நான் இன்னும் எவ்வளோ நாள் வெயிட் பண்ணணும் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக கூட வந்து பார்த்தீங்கன்னா சிந்துபாத் கதை மாதிரி நீளமாக போயிட்டு இருக்குது அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ண வராங்க. அதாவது மூணு தடவை இது ஒரு ஒரு வந்து அப்ளை பண்ணிட்டாராம், இன்ன வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தகவலும் வந்து வரலை அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விண்ணப்பம் பெறப்பட்டது அப்படின்ற ஒரு எஸ்எம்எஸ் வந்து வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ் வந்திருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு இந்த வீடியோக்கிட்ட இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான தகவல் என்னன்னு சொல்லிட்டு நாமளும் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து ரிப்ளை பண்ணும். இவர் சொன்ன பதிலுக்கு என்ன இன்ஃபர்மேஷன்னா, கண்டிப்பாக வந்து இதுக்கு மேலே கலாய்வு ப்ராசஸ் எல்லாம் முடிந்ததுக்கப்புறம் உங்களுக்கு பணம் வருமான்றது உங்களுக்கே வந்து எஸ்எம்எஸ்ஸாக வந்து வரும். முக்கியமாக கலாய்வு ப்ராசஸ் வந்து நடைபெற உள்ளவங்களுக்கு ஒரு சிலவங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் வந்து வரலாம். ஏற்கனவே வந்து எந்த எஸ்எம்எஸும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணார் பார்த்தீங்களா, அவளுக்கான பதில் அப்படின்னு வந்து சொல்லலாம்.
வணக்கம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை தாங்கள் விண்ணப்பம் செய்துள்ளீர்கள், தங்களின் குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி உங்களுடைய smart card number three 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 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். இதற்கான விண்ணப்பம் பரிசீலனையில் உள்ளது, கல ஆய்வுக்கு பின் உரிய முடிவு எடுக்கப்படும், நன்றி Tn government அப்படின்ற எஸ்எம்எஸ் உங்களுக்கு வந்து உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு, நீங்கள் அப்ளிகேஷன் வந்து கொடுக்கும்போது கொடுத்த மொபைல் நம்பருக்கு இல்லை ஆதார் கார்டு லிங்க் செய்யப்பட்ட மொபைல் நம்பருக்கு வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணுறேன். இது போல் எஸ்எம்எஸ் யாருக்காவது வந்திருந்ததுன்னா இந்த வீடியோ கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கும் அந்த கமெண்ட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆக போகுது, கலாய் ப்ராசஸ்லாம் முடிஞ்சிடுச்சு, உங்களுக்கு பணம் வரப்போகுது அப்படின்னா இந்த ஸ்கீமில் உங்களை செலக்ட் பண்ணிட்டாங்க, பணம் வரப்போகுது அப்படின்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற எஸ்எம்எஸ் மகளிரின் உழைப்புக்கு அங்கீகாரம் அளிக்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் தாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற எஸ்எம்எஸ் உங்களுக்கு Tn government முதலமைச்சர் சென்ட் பண்ணுறது போல உங்களுக்கு இந்த எஸ்எம்எஸ் வந்துடும். இந்த எஸ்எம்எஸ் உங்களுக்கு வந்துருச்சுன்னா கம்பல்சரியாக உங்களுக்கு அடுத்த மாதத்துலேருந்து பணம் ஆயிரம் ரூபாய் வந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம தரப்புலேருந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கோம். மேலும் வந்து இந்த எஸ்எம்எஸ் வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஆதார் கார்டில் ப்ரைமரியாக வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு அப்படின்றத வந்து உறுதி பண்ணுவாங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது ஒரு சில பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்கலாம், ஒரு சிலவங்க வந்து பயனாளிகள் இருக்குது, ஒரு பேங்க் அக்கௌண்ட், ரெண்டு பேங்க் அக்கௌண்ட், மூணு பேங்க் அக்கௌண்ட் கூட வந்து வச்சிருக்கலாம். அது போல் நிறைய பேங்க் அக்கௌண்ட் வச்சிருக்கிறவங்களுக்கு டெஸ்டிங் ப்ராசஸாக என்பிசிஐ லிங்க்லேருந்து டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் பணம், அதாவது கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது பணம் அனுப்புகிறாங்கன்னா டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக வந்து அனுப்புவாங்க. அதுபோல் உங்களுடைய அக்கௌண்ட்டில் ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்குது, முக்கியமாக ஆதார் பேஸில் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஆதார் பேஸ்டு கலைஞர் மகளிர் உரிமை அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணோம். அதில் வந்து உங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஆதார் பேஸில் என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு one rupees credited amount send பண்ணி வந்து பார்ப்பாங்க. இது போல் ஒன் ருபீஸ் கிரெடிட்டட் அமௌண்ட் இல்லை டென் பைசாஸ் கிரெடிட்டட் அமௌண்ட் யாருக்காவது வந்து இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். இந்த இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் வாங்கினவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ப்ராசஸ் இது போல் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஆச்சு. அரசு வந்து இதுலேருந்து மாற்றங்கள் ஏதாவது செய்கிறாங்களா என்னன்றது வரக்கூடிய அறிவிப்புகளை நம்ம சேனல்லே வந்து டீட்டெயிலாக வந்து தெரிவிப்போம். கண்டிப்பாக வந்து உங்களுடைய ஸ்டேட்மெண்ட்லேயும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். மேலும் வந்து இப்போ ரீசனாக வந்து பணம் வந்து ரெண்டு மாதம் மூணு மாதம் வந்து ஸ்டாப் ஆகுது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அதாவது அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக நீங்கள் ஏதாவது பேங்க் அக்கௌண்ட் வந்து மாற்றி ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் புதுசாக வந்து ஓப்பன் பண்ண பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருந்தது, இல்லை என்பிசிஐயில் புதுசாக வந்து லிங்க் ஆயிருந்ததுன்னா அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் மாற்றமாக வந்து பணம் ஏறத்துக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இப்போ ரீசனாக வந்து நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் வந்து ஒருத்தவங்களுக்கு செக் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து வேறு பேங்க் அக்கௌண்ட், அதாவது வந்து I B B bank account one time வந்து யூஸ் பண்ணி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு பேங்க் அக்கௌண்ட் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து ஆதார் கார்டு டிபிடி ட்ரான்ஸ்ஃபர் மூலியமாக அவங்களுக்கு என்பிசிஐ லிங்க்கில் ஐபிபி பேங்க் அக்கௌண்ட் தான் வந்து லிங்க்கில் இருக்குது. அந்த பேங்க் அக்கௌண்ட் அவங்களுக்கு இருக்கிறதே வந்து தெரியாது இருக்குது. ஆனால் வந்து பணம் அப்ளை பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கரெக்டாக வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் ஏறி இருக்குது. ஆனால் வந்து அவங்க தெரியாதே வந்து இவ்வளோ நாளாக இருந்திருக்காங்க.
ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் மூலியமாக வந்து ஸ்கேன் பண்ணி இருப்பாங்க பார்த்தீங்களா பணம் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சு. அப்போ வந்து நம்ம ஐபிபி பேங்க் அக்கௌண்ட் இருக்கா, அப்படி ஒரு அக்கௌண்ட் ஒரு வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணும்போது அவங்களுக்கு அக்கௌண்ட் இருந்திருக்கு. அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் ரெகுலராக வந்து ஏறி இருக்குது. அதனால தான் ஒரு ஒரு டைமும் வந்து சொல்கிறேன், உங்களுடைய ஆதார் கார்டில் என்ன பேங்க் அக்கௌண்ட் லிங்க்கில் இருக்குது அப்படின்றத கன்ஃபார்மாக நீங்கள் தெரிஞ்சிங்கன்னா உங்களுக்கு பணம் ஸ்டாப் ஆகாத வரும் அப்படின்றதையும் நம்மளேருந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறோம். இது சம்மந்தமாக அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணணும். மறக்காமல் அடுத்த வீடியோ கம்பல்சரியாக வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துலேருந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாம் மூலியமாக அப்ளை பண்ணவங்களுக்கு என்னென்ன இன்ஃபர்மேஷன், மகிழ்ச்சியான அறிவிப்பு எல்லாமே டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்கோம். இதை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஷேர் மூலயமா நம்ம போட்ட இவ்வளோ எஃபர்ட்டும் ஒருத்தவங்களுக்கு வந்து போய் சேரும் அப்படின்றத மகிழ்ச்சியாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து இந்த ஸ்கீம்லேயோ இல்லை இந்த வீடியோலையோ ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். எந்த சேனல்லையும் உடனடியாக கமெண்ட் பாக்ஸுக்கு ரிப்ளை பண்ண மாட்டாங்க. நம்ம வீடியோவில் நம்ம சேனலில் பழைய வீடியோலாம் வந்து போய் பாருங்கள். உடனடியாக நீங்கள் பண்ண எந்த கமெண்ட்டுக்கு எந்த டவுட்டுக்காக இருந்தாலும் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். ரிப்ளைவும் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறோம். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.